மறக்காதீங்க, சந்திர கிரகணம் வருகிறது. யாருக்கு எப்படி சாந்தி பரிகாரம்? வானிலில் நடக்கின்ற ஒரு இயற்கையான நிகழ்வுதான் சந்திர கிரகணம். கிரகண நிகழ்வின் போது பூமியில் உள்ள மனிதர்களின் மீது எதிர்மறை தாக்கம் ஏற்படுவதாக நமது சாஸ்திரங்கள் கூறுகிறது. வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பூரண சந்திர கிரகணம் நடக்கிறது. சந்திர கிரகணம் இரவு ஒம்பது ஐம்பத்தேழுக்கு ஆரம்பித்து நடு இரவு ஒன்று இருபத்தாறு நிமிடங்களில் முடிகிறது. மொத்த கிரகண காலம் சுமார் மூணரை மணி நேரம். பரிகார சாந்தி செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள்: அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, திருவாதிரை, புனர்பூசம், சுவாதி, விசாகம். கிரகணத்தின் போது இந்த நட்சத்திரக்காரர்கள் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மௌனமாக இருத்தல் வேண்டும். பயணங்களை தவிர்த்து வீட்டிலேயே இருப்பது நல்லது. கிரகணத்தின் தாக்கம் நம்மை பாதிக்காமல் இருக்க தர்ப்பை புல்லை குடிக்கும் நீரில், உணவுப் பொருட்களில், சுவாமி அறையிலும் வைப்பது நல்லது. அந்த நேரத்தில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று இந்த ஸ்லோகத்தை சொல்லி பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் குளிக்கின்ற பொழுது அந்த தண்ணீரில் சிறிது வேப்பிலை, சிறிது மஞ்சத்தூள், சிறிது கல் உப்பு, முடிந்தால் மூன்று துணுக்கு தர்ப்பை ஆகியவற்றை போட்டு நன்கு கலந்து அந்த நீரில் குளிப்பதால் சந்திர கிரகண சாந்தி பரிகாரம் செய்வதற்கு சமமாகும். தேங்காய், பழம், தட்சணை ஆகியவற்றை பிறருக்கு தானமாக வழங்க வேண்டும். அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு தீபமேற்றி வழிபடுங்கள். இதனால் அவனும் குளிர்ந்து நமக்கு குளிர்ச்சியான வாழ்வு தருவான். இவைகள்தான் கிரகண தோஷத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும், பலம் சேர்க்கும். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.